மக்களே, பிக் பாஸ் லைவ்ல அந்த டாஸ்க் ஒண்ணு, நீங்க ஃபைனலிஸ்ட் ஆகிறதுக்கு டிசர்விங்கே கிடையாது, உங்களை யாரும் இங்க வர சொன்னா அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க்கை பிக் பாஸ் கொடுத்துட்டு, இதுல வன்ம குடோன் வியானா இருக்காங்கல்ல, என்ன ப்ரோ இப்படி நேம் வைக்கிறீங்க? ஆமாங்க, உள்ள வந்ததுல வன்மம் மட்டும்தான் இருக்கு. கேட்டோம் நான் கேம் விளையாட வந்திருக்கேன், நான் இன்ட்ரெஸ்ட் பண்ண வந்திருக்கேன், எனக்கு என்ன இதுவான்னு. ஆமா, நீ உட்காந்துக்கிட்டு பண்றதெல்லாம் வன்மம் தான். எனக்கு தெரிஞ்சு வீட்டுக்குள்ள ஆறு பேர் வந்திருக்காங்க. இந்த ஆறு பேர்ல அந்த அளவுக்கு யாருமே வன்மத்தோட இல்லை. ஆனா முழு வன்மத்தோட இருக்காங்க. ஒரு நபர் வீட்டை விட்டு வெளியே போனாங்கல்ல, நான் கேட்கலாம் வெட்டினங்க, டாக்ஸிசிட்டி இருக்காது, சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு நினைச்சா அதுக்கு பதிலா ஒன்னு ஒருத்தர் உள்ள அமுச்சு விட்டுருக்காங்க போல இருக்கு. வந்து இது பண்ற இம்சைகள்லாம் இருக்குதே, ஐயோ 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 தாங்க முடியல. ரம்யாவே அந்த அளவுக்கு இல்ல, ரம்யாவே வந்து கேட்கணும்னு இருக்கு, அதை காமன் கம்போஸ்டா ஹேண்டில் பண்ணணுன்ற மாதிரி ரம்யா இருக்காங்க. ஆனா அந்த வியானா இருக்காங்க பாருங்க, ரம்யா கிட்ட ரம்யா இங்க வா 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 அப்படின்ற மாதிரி போய் ஏத்தி விடுறது இருக்குதே, டூ ஒஸ்ட், ஒஸ்ட்லயும் ஒஸ்ட். என்ன நினைச்சிட்டு வந்திருக்காங்கன்னு தெரியல. அந்த ஃபேஸை பார்த்தாலே காண்டாகுதுன்னா பாத்துங்களேன். அந்த மாதிரி தான் ஒரு ஆக்டிவிட்டிஸ் வீட்டுக்குள்ள உட்காந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதுல குறிப்பா சுபிக்ஷாவை பத்தி எல்லாம் கூட பேசியிருக்காங்க. எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலா பாத்திரலாம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். அந்த உதவியை பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஸோ என்ன பண்றாங்க, ரம்யாவை கூப்பிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் இவங்க இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னு சொல்றாங்க. இதுல ரம்யா வேற, ஏ வெளியே சுபிக்ஷா இன்டர்வியூலாம் கொடுத்திருந்தா தெரியுமா, இதெல்லாம் பேசிட்டு இருந்தா தெரியுமா, சுபிக்ஷா கிட்ட இருந்து விலகிடுறி விலகிரு, அது நல்லது இல்லைன்ட்டு. சுபிக்ஷா ஏதோ பெருசா இந்த அம்மாவுக்கு துரோகம் பண்ண மாதிரியும் சுபிக்ஷா கிட்ட இருந்து விலகி இருக்கணுமா. நல்ல வேலை, இது நான் ஒண்ணு சொல்றேன் வியானா, நீ தயவு செய்து சுபிக்ஷா பக்கம் போயிடாத, அது போகாம அது போகாம இருக்கிறது அந்த பொண்ணுக்கு நல்லது, நீ போயிட்டு அந்த பொண்ணுக்கு எடுத்து விட்டுறாதீங்க என்ன அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இருந்துச்சு. இவங்க சுபிக்ஷாவோட ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்றாங்களாம். நாங்க கட் பண்ணி விடுறோம், அந்த பொண்ணு பார்த்துட்டு நீ பேசுறதெல்லாம் பார்த்துட்டு அந்த பொண்ணு தெளிவா வரும், she is better than you அப்படின்றதுல மாற்றுக்கிறதே கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் உங்களை விட அந்த பொண்ணு நல்லா தான் இருந்துச்சு. உங்களை மாதிரி ஒரு டாக்ஸிசிட்டியும் ஒரு நெகட்டிவிட்டியும் ஒரு ஒருத்தரை கேவலப்படுத்துற மாதிரி ஒரு செயல் எந்த இடத்துலையுமே அந்த பொண்ணு பண்ணல. அதை பத்தி பேசுறதுக்கு உனக்கு ரைட்ஸ் கூட கிடையாது. எப்படி அதை பத்தி பேசுறதுக்கு உனக்கு ஒரு தகுதியும் கிடையாது. இப்ப சொல்றேன், இதமா வந்து எப்படி பண்றாங்களா, இந்த மாதிரி இஷ்டத்துக்கு வேணா ஒரு ஃப்ரெண்டு சொல்ற பாயிண்ட் எடுத்துட்டு போயிட்டு யூஸ் பண்ணுவாங்களாம். எப்படி இந்த அம்மா ஃப்ரெண்டு கூட பேசின பாயிண்ட் எடுத்துட்டு போய் யூஸ் பண்ணுவாங்களாம், அந்த பொண்ணு நாமினேட் பண்ணா தப்பா. என்ன கதையா இருக்குது இது, ரொம்ப ஒஸ்ட்டுங்க, ஒஸ்ட்டு. கட் பண்றாங்களாமே, கட் பண்றாங்க. இதுல இன்னொரு பக்கம் ரம்யா வேற என்ன தெரியுமா சொல்றாங்க, ரம்யா வந்து எனக்கு இது எனக்கு சாண்ட்ராக்கெல்லாம் பேச விருப்பம் கிடையாது, சும்மா வந்திருக்குமே அப்படின்றதுக்காக தான் நான் பேசுறேன், இல்லைன்னா ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி பேசுறேன். யாரு உங்களை பேச கூப்பிட்டா, யாரு உங்களை பேச சொன்னா அப்படின்றது தான். அதுக்கு டைரக்டா வந்து சொல்லிடலாமே. இப்ப நீங்க இருக்கிறதே ஃபேக்கா இருக்குல்ல, விருப்பம் இல்லைன்னா மூஞ்சில அடிச்சா மாதிரி சொல்லிட்டு போயிடலாம்ல, இல்ல நான் பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா முடிஞ்சு. இப்ப முன்னாடி போயிட்டு இது பண்ணி பின்னாடி பண்ணும்போது அது நடிப்பா இருக்குல்ல. இப்ப சாண்ட்ரா நீங்க அப்படி பண்றாங்கன்னு சொல்றீங்க நீங்க இன்டைரக்டா, அப்ப நீங்களும் போய் அதானே பண்றீங்க, அப்ப அங்கேயும் இங்கேயும் என்ன டிஃபரன்ஸ் ஆகுது அப்படின்ற ஒரு கேள்வி வருது இல்ல. Simply waste. ஒண்ணு வன்மத்தை கொட்டாம இருக்கணும், இல்ல இதை பேசாம இருந்தா கூட பரவாயில்ல, இப்படி ஒரு டைலாக் பேசாம இருந்தா கூட பிரச்சனை கிடையாது. ஆனா பேசிட்டு நீங்களே அப்பட்டமா மாட்டிக்கிறீங்களே, that was the worst. சரி, இந்த ஆறு ஃபைனலிஸ்ட் இருக்காங்கல்ல, ஆறு ஃபைனலிஸ்ட்டை பத்தி ஒவ்வொருத்தரை பத்தி கருத்துக்கள் சொல்லுங்க. இந்த வீட்டில் நான் இருந்திருக்கணும், அவங்க டிசர்விங் கிடையாதுன்ற மாதிரி ஒரு டாஸ்க்கை ஆக்டிவிட்டி ரூம் இது கன்ஃபெஷன் ரூம்லேருந்து வியானாவை கூப்பிட்டு, வியானா வேற ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க பிக் பாஸ் லெட்டர் படிக்க கூப்பிடுங்கன்ற மாதிரி. சரி, ஆசையை நிறைவேற்றி வைப்போமேன்ற மாதிரி பிக் பாஸ் போய் கூப்பிட்டு அந்த லெட்டர் எடுத்துன்னு வந்து சொல்றாங்க. ஸோ ஒவ்வொரு வாரம் ஒவ்வொருத்தர் எவிக்ட் ஆகும்போது கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. பட் அதெல்லாம் மீறி ஒரு ஆறு பேர் இங்கே வந்திருக்காங்க. அதில் யார் டிசர்விங் இல்லை, நீங்கள் அந்த இடத்துல ஏன் டிசர்விங் அப்படின்றது தான் பாயிண்ட். ஃபர்ஸ்ட் ரம்யா வராங்க. சாண்ட்ரா, அப்ப இருந்த சாண்ட்ராவோட ஃபயர் இப்ப இல்ல, சாண்ட்ராவோட ஃபயர் முழுசா போயிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் நீங்க இது இப்ப இருக்கிறதெல்லாம் வேற மாதிரி இருக்கீங்க, எப்படி வேற மாதிரி இருக்கீங்க, இது சாண்ட்ராவே கிடையாது அப்படின்னு இன்டைரக்ட்லி தேர் மீனிங் சாண்ட்ரா நடிச்சிட்டு இருக்காங்க, தே சாண்ட்ரா is fake அப்படின்றதா சொல்றாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இருந்த சாண்ட்ரா கிடையாது, இது முற்றிலும் வேற மாதிரி ஒரு சாண்ட்ரா அப்படின்றத போட்டு உடைக்கிறாங்களாம். ஓகே, ஆல்ரெடி சாண்ட்ராவை கேட்க போற, சாண்ட்ரா அட்டாக் பண்ண போற நீ முடிவு பண்ணிட்டீங்களே, இது ஒண்ணு. ஆனா அதுக்கு வேலிடான ரீசன்ஸ் இருக்கு, அது ரம்யாவும் தப்பு சொல்ல முடியாது. சாண்ட்ரா கூடவே, சாண்ட்ரா ரம்யா கூடவே இருந்துட்டு தானே பண்ணாங்க, அதனுடைய வெளிப்பாடுகள் அப்படிதான் இருக்கும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா கூட ஒரு மாதிரி நல்லவங்களா இருந்துட்டு பின்னாடி போய் ஒரு விஷயம் பண்ணும்போது ரியாக்ஷன் இருக்க தான் செய்யும். அதை ரம்யா இன்டர்வியூலேயே சொல்லியிருந்தாங்க. ஓகே, அடுத்து அரோரா ஸ்டார்டிங்ல இருந்து ஒண்ணுமே பண்ணல, அதுக்கப்புறம் இப்ப பாயிண்ட் டு பாயிண்ட் பேசி வந்தீங்க, உன்னை விட நான் பெட்டர் தான், உன்னை விட பல இடத்துல நான் பயங்கரமான ஒரு பிளேயர் தான் அப்படின்ற மாதிரி சொல்லி அரோராவை சொன்னாங்க. அரோரா மூஞ்சே வாடி போச்சு அந்த இடத்துல. இது ஒண்ணு. அடுத்து பிரவீன் போறாரு. சாண்ட்ரா, இப்பா சாண்ட்ரா ஆக்ஷன் இல்லாம எப்படி ரியாக்ஷன் வரும்? ஆனா இங்க ரியாக்ஷன் மட்டும்தான் வருது, ஆக்ஷன் வராம. ஸோ இதுல கேம்ல சாண்ட்ராவோட எஃபர்ட்டே நான் பார்க்கல, அவங்க ஏதாவது எஃபர்ட் போட்டாங்களான்றது எனக்கு சுத்தமா தெரிலங்க. சாண்ட்ரா என்ன பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல, புரியல அப்படின்ற மாதிரி ஓப்பனா பிரவீன் அடிச்சு விட்டாப்ல ஓப்பனா. ஆனா சாண்ட்ரா ஃபர்ஸ்ட் டூ வீக்ஸ் பிரஜனுக்கு முன்னாடி இந்த சாண்ட்ரா ஓகே, அப்பயும் ஏகப்பட்ட பல மிஸ்டேக்ஸ் ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணாங்கன்னு வச்சுங்களேன். ஓகே, அடுத்து அரோரா என்ன பண்ணி நீ ஃபைனல் வந்தனே தெரில, மிகப்பெரிய ஷாக்காவே இருக்கு, பல பேருக்கு இருக்கிற ஷாக்ல எனக்கும் அந்த ஷாக் இருக்குன்றதையும் அங்க ஒரு பக்கம் சொல்றாரு. அடுத்து வியானா அவர்கள் என்ன சொல்றாங்க, சபரி. ஸோ சபரி ஃபர்ஸ்ட் வீக்லாம் அந்த டாஸ்க்லாம் ஐகானிக்கா இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட், சபரி யாருங்க, சபரி யாரு, என்ன ப்ரூவ் பண்ணியிருக்காரு, என்ன பண்ணியிருக்காரு? சபரின்ற பேரே ஒளி போய் தான் தெரியாது, எப்படி வெளியே தெரியாதான். ஓகே, சபரின்ற பேரே வெளியே ஒரு எக்ஸாம்பிளா இருக்காதான். ஓகே, இதுல தாண்டி அதுக்கப்புறம் பாசம் இந்த மாதிரி போயிட்டு கேம்லேயே ஒன்றும் கிடையாது சபரி அப்படின்றத சபரியை சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க, சாண்ட்ரா சுத்தமா டிசர்விங்கே இல்லாத ஒரு பர்சன்னா சாண்ட்ரா தான். எப்படி சுத்தமா டிசர்விங் இல்லாத பர்சன் சாண்ட்ரா தான். ஆனா that was two ப்ரூட்டல்ங்க, வேற மாதிரி இருந்துச்சு அந்த ரீசன். பிரஜன் போனதுக்கு அப்புறம் சாண்ட்ராவோட கேம் பிளே ஒண்ணுமே இல்லை, அழுதுகிட்டு பெட்ஷீட்டை போத்திக்கிட்டு இப்படியே போனா டாப் சிக்ஸ் கொண்டு வந்துருவீங்களா, அப்ப நானும் அழுதுகிட்டு பெட்ஷீட்டை போட்டுக்கிட்டே வந்துருவா, டாப் சிக்ஸ் வந்துருவா, ஒரு பர்சன்டேஜ் கூட டிசர்விங் இல்லைன்னா அது சாண்ட்ரா தான் அப்படின்ட்டு. ஸோ நானும் போய் அழுகுறேன், பெட்ஷீட்டு கொடுங்க, என்னையும் டாப் சிக்ஸ் எடுத்துட்டு வந்துருங்கன்ற மாதிரி சாண்ட்ராவோட டைலாக்கே வச்சு சாண்ட்ராவை பினிஷ் பண்ண மொமெண்ட் நல்லா தான் இருந்துச்சு, இருந்தாலும் சொல்லி தான் ஆகணும். அடுத்து விக்ரம், அஞ்சு வாரமா விக்ரம், அஞ்சு வாரத்துக்கு முன்ன அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் ஃபைவ் வீக்ல விக்ரம் ஒரு கேம் பிளே, அதுக்கப்புறம் விக்ரம் ஏதோ ஒரு கேம் பிளே பண்ணி ஹவுஸ் மேட்சாக சேவ் பண்ணப்பட்டு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா பொட்டி படு அந்த அஞ்சு வாரத்துல விக்ரம் நாமினேட் பண்ணியிருந்தா பொட்டி படுக்கையோடு எடுத்துட்டு போயிருப்பாரு. இப்போ ஒரு கன்னிங் கேம் விளையாடி இருக்காரு, கன்னிங் கேம் விளையாடி டாப் சிக்ஸ்ல வந்துட்டாருன்ட்டு. இதுல நாமினேஷன் பண்ணாம விட்டது யாருடைய தப்பு? ஹவுஸ் மேட்ஸோட தப்பா இவங்களோட தப்பா? ஹவுஸ் மேட்ஸோட தப்பு, அதை தான் அங்க சொல்றாங்க. அடுத்து அப்சரா, ஸோ டாப் சிக்ஸ் வர அளவுக்கு ஒண்ணுமே பண்ணல Sandra, simple as that. Aurora என் கிராஃப்ல தான் ஒன்னா இருந்தேன், இப்போ நீ இவ்வளவு தூரம் வந்தேன்னு நான் எதிர்பார்க்கலன்ற மாதிரி அப்சராவும் அரோராவை முடிச்சு விட்டான். அடுத்து திவாகர் வந்து எங்களுக்கு வேற யாரு இருக்கா, வினோத் தான், நாங்க வன்மத்தை கொட்டுவோம்ல அப்படின்ற மாதிரி. ஸோ நாமினேஷன் ஃப்ரீ பாஸ்ல இருந்து அவர் சொன்னாரு ஃபேன்ஸ் இல்லைன்னு சொன்னாரு. அப்புறம் தான் நாமினேஷன் பாஸ் கொடுத்தோம். அவர் வந்து என்னை விட அவர் கம்மி தான், கிளாப்ஸ் எல்லாம் எனக்கு தான் அதிகமாக வந்துச்சு. அவர் என்னுடைய இன்னசென்ஸை பயன்படுத்தி காம்போ நல்லா இருக்குன்றதால என்னுடைய இன்னசென்ஸை பயன்படுத்தி பயன்படுத்தி இவ்வளவு தூரம் வந்துட்டாரு. ஸோ அவர் தனியாக இண்டிவிஜுவலாக எதுவுமே பண்ணல. எனக்கு இண்டிவிஜுவலாக ஆக்டிங் டேலண்ட் இருக்கு, இதெல்லாம் இருக்கு. அவர் தனிப்பட்ட முறையில் சாங் பாடிலாம் வந்திருக்கணும், என்னதான் அட்டாக் பண்ணு எப்பா அவர் தனிப்பட்ட முறையில் சாங் பாடல, என்ன வாட்டர்மெலன் இது, பேசணும்னு பேசக்கூடாது தான், பேசணும்னு பேசினா இப்படிதான். தனிப்பட்ட முறையில் அவர் பாட்டும் பாடி இருக்க, இதெல்லாம் பண்ணியிருக்காரு. நீங்க உங்களால் தான் அவர் ஃபேமஸ் ஆனார் ஃபேமஸ் ஆனார் சொல்றீங்களே, என்னது இது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து காந்தி போனாரு. இல்ல இல்ல வினியோ வினோத் தனிப்பட்ட முறையில் என்டர்டைன்மெண்ட் பண்ணியிருக்காரு, அவர் தப்பான குற்றச்சாட்டு வைக்கிறாரு, இதை நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்றத சொல்லிட்டு இந்த இடத்துக்கு அரோரா ஃபைனலிஸ்ட் ஆயிட்டாங்க, அதனால ஃபைனலிஸ்ட் ஆன அரோராவை சொல்றேன்ட்டு. என்ன சார் இது, ரீசன்ஸ் ஏதாவது வேலிடா கொடுங்க சார். எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுல உங்களை விட எல்லாரும் டிசர்விங் தான், ஆனா நீங்க போய் அரோராவை சொல்றீங்க பாத்தீங்களா, அதுதான் காமெடியா இருக்குது. ரைட், சூப்பர் சார் சூப்பர் அப்படின்றது தான் எனக்கு இருந்துச்சு. எந்த கேள்வி எந்த மேட்ச் எந்த ஆட்டோனே தெரியாம ஒரு கேமர் இருப்பார்ல, அவர் தான் இந்த கேமர். அதுக்கப்புறம் எல்லாம் கலைஞ்சு போயிட்டாங்க. அப்புறம் வந்து ஃபீல் பண்ணாதீங்க, இதெல்லாம் டாஸ்க் இப்படி தான் இருக்கும், ஒன்றும் பண்றதுக்குல அவங்க சொல்றது சொல்லுவாங்க, அதுக்கு நம்ம இப்படி ஆயிட முடியாது, நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம இதுல எவ்வளோ உழைப்பு போட்டு வந்திருக்கோம் நமக்கு தெரியும் சாண்ட்ரான்ற மாதிரி விக்ரம் சாண்ட்ரா சபரி பேசிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல அரோரா வரும்போது அரோரா கிட்ட எல்லாருமே இந்த நாள் அந்த விக்ரம் சாண்ட்ரா மற்றும் சபரி, உன்னை டிசர்விங் இல்லைன்னு எவனுமே சொல்ல முடியாது, நீ இந்த வீட்டில் எவ்வளோ உழைப்பு போட்டிருக்க, எல்லாத்துக்கும் இன்ச்சு பை இன்ச்சுக்கு நீ டிசர்விங் தான், டிக்கெட் ஃபினாலேருந்து அவ்வளோ இது போட்டிருக்க, இதை நினச்செல்லாம் ஃபீல் பண்ணாத அரோரா, நம்ம யாரு நமக்கு தெரியும், நீ ஃபீல் பண்ணாத, நான் ஃபீல் பண்ணல, பட் இருந்தாலும் நான் சொல்றேன் நீ டிசர்விங் தான், இல்லைன்னு சொல்லவே கூடாது அப்படின்றத அங்கே பேசி முடிக்கிறாங்க. இப்போ அங்கங்கே ஒரு மூலையில் ஒரு சில பேச்சுவார்த்தைகள் அடிபட்டு கொண்டிருக்கிறது. அதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். Bye guys.